டாக்டரா போனேன், நான் தாசில்தாரா போனேன், நான் கலெக்டரா போனேன். படிங்க மழ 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 மழ.
வாழ்க திராவிட நாடு எனும் தமிழ்நாடு. இப்போ நம்ம சேலத்தில் நம்ம சிங்களவன் சீமான் இருக்கார்ல, அவருடைய கட்சியினுடைய அந்த கலந்தாய்வு கூட்டம். அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு அங்கே உள்ள வீரபாண்டி ரஞ்சித்து தான் மாவட்ட தலைவர் போல், எல்லாம் தொகுதி பொறுப்பாளர் போல் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். என்ன அளவு கர்மாந்திரமும் வச்சுருப்பாங்க அவங்க, நிறைய அப்படி தான் வச்சுருப்பாங்க. அந்த அளவில் ஒன்று வச்சுருக்காங்க. அப்படி வச்சுருக்காருல அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓரளவு நிதி திரட்டிருக்காரு. எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நிதி எங்கே திரளும், எது இவங்க அப்படியே, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து விட்டதுனாலேயே நிதி திரளாது. ஐயா சுபவீ கூட சொல்றாரு, 1% வாக்கு கூட இன்ம சீமானுக்கு தேராது. இது வந்து உண்மையிலே வந்து தன்னுடைய ஆதங்கம். சீமானை ஒன்றும் செய்ய முடியவில்லை. சிங்களவன் சீமான் அவ்வளோதான், அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் நம் இனத்தானாக இருந்தால் பழிக்கலாம், இழிக்கலாம், நீ மனுஷனா இரு அப்படின்னு சொல்லலாம், அறிவுரை சொல்லலாம், ரெண்டு குட்டு கூட குட்டலாம் அப்படிங்களா. அவன் நம் இனத்தான் கிடையாது, சிங்களவன் சீமானாச்சு. அப்போ அவனை வந்து எப்படி சொல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா அவன் வாக்கு வங்கி பெறணும்னு நினச்சான்னா பேசணும், பேச தெரிஞ்சால் போதும். அண்ணன் சீமான், சிங்களவன் சீமான் தெளிவாக பேசுகிறாரு. 1000 பொம்மைகள் செய்து விடுவான் ஒரு கைவினை கலைஞன். நல்லா கவனமாக கேட்டுக்கிடுங்க தம்பிகளா. 1000 பொம்மைகள் செய்து விடுவான் ஒரு கைவினை கலைஞன். ஆனால் 1000 பொம்மைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியாது. இது யாருடைய தத்துவம்? சீமானுடைய தத்துவம். அது ஒரு படத்தில் கார்த்திக் சொல்லியிருப்பார், பீடி இழுத்தா புகை வரும், புகை இழுத்தா பீடி வராது அப்படிம்பார். சாரே, பீடி இழுத்தா புகை வரும் சாரே, ஆனால் புகை இழுத்தா பீடி வராது சாரே அப்படி. அப்போ நேக்கா தத்துவங்கள் பொருந்தி போகுது பாருங்க. அப்போ தமிழ் தேசியம் அப்படின்ட்டு நம்ம மணியரசன் ஐயா வேற சொல்லுவார். நம்ம சிங்களவன் சீமானுடைய குருநாதர் சாவர்கர் மணியரசன் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, எப்பா அந்த காகிதத்தை, வெத்து காகிதத்தை விட்டு வச்சுட்டு போ. உனக்கு எழுத படிக்க தெரியலையா, உனக்கு எழுத படிக்க தெரியலன்ட்டு ஒத்துக்கிட்டு விட்டு வச்சுட்டு போ. உனக்கு பின்னாடி வாரவன் தெளிவாக எழுத தெரிஞ்சவன் எழுதுவான், அதை இட்டு நிரப்புவான், அவனிடம் விட்டு விட்டு போ. அதை விட்டுட்டு உனக்கு எழுத படிக்க தெரியல அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சிடப்படாதுங்கிறதுக்காக வேண்டி எதையாவது கிறுக்கி வச்சு காகிதத்தை கெடுத்துட்டு போயிடாதடா, அது மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுவாங்க, எல்லாருமே தற்கூரி முண்டவங்களா போயிடுவாங்க அப்படின்னு சாவர்கர், இன்றைய சாவர்கர் மணியரசன் தான் அன்று நம்ம சிங்களவன் சீமானை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ் தேசியம் என்றால் என்ன? நான் அண்ணன் பேசுவது தமிழ் இன விடுதலை கிடையாது, தமிழ் இன உரிமை. அண்ணன் பேசுவது என்னது? தமிழ் இன விடுதலை கிடையாது, தமிழ் இன உரிமை. அதைத்தான் சாவர்கர் மணியரசன் என்ன சொல்றாருன்னா, எடா எழுத தெரியல உனக்கு, கிறுக்கி வைக்காத கிறுக்கா அப்படின்னு மண்டையிலே குனிய வச்சு குட்டு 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 குட்டிருக்காரு சிங்களவன் சீமான. நம்ம தம்பிகளுக்கு சிங்களவன் சீமானை பற்றி பேசினா கோபம் வந்துடும், நம்ம சேனலே முடக்கிடலாம்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் முடக்கவே முடியலை. சேனல் வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு விதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கான மரியாதை நல்லபடியாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. வாய்ப்புகளுக்கு வாழ்த்து கூறிக்கிட்டு இருக்கேன். வேறு சில வாய்ப்புகள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து அது என்ன வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு தெரியாமலே இருக்கட்டும், தம்பிகளுக்கு தெரியாமலே இருக்கட்டும். எனக்கு வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அண்ணன் இருக்கார்ல, அந்த தமிழ் தேசியத்தினுடைய தமிழ் தேசிய விடுதலை கிடையாது, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை கிடையாது, தமிழ் தேசிய இனத்தின் உரிமை. புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். நல்லா புரியுதா? விளங்குதா? விளங்கிடணும், நல்லா விளங்கிக்கிடணும். அன்னைக்கு சொன்னால் சிங்கள விஜயமா சொன்னால் விளங்கிடணும். தமிழ் தேசியம் என்றால், தேசிய இனம் என்றால் தனி நாடு. எல்லோரும் சொல்லிட்டாங்க. தமிழ் தேசியம் பற்றி பேசக்கூடியவர்கள், அதனுடைய புரிதல் உள்ளவர்கள் சொல்லிட்டாங்க. கடைசி வரை பெரியார் தான் தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்று கேட்டார். அவருக்கு இருந்த தைரியம் வேறு யாருக்கும் இல்லாமல் போனது உண்மை, இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா எல்லாம் ஆட்சி அதிகாரங்களுக்கு வர வேண்டும், ஆட்சி அதிகாரங்களுக்கு வர வேண்டும் என்றால் சில தியாகங்கள், அப்போ தியாகங்கள்னா கொள்கைகளையும் விட்டு கொடுக்க வேணும். சில கொள்கைகளை விட்டு கொடுக்கும்போது தான் ஆட்சி அதிகாரங்களுக்கு வர முடியும் அப்படின்னு ஆனதுனால தான் ஒன்றே குலம் ஒருவனை தேவன்ட்டு அண்ணா பின்னாளில் அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை கொஞ்சம் தளர்த்தி கொண்டார் அப்படின்னு வருது. கலைஞர் கடவுள் மறுப்பு கொள்கையை கையில் வைத்தது மட்டுமில்லை, நெஞ்சிலும் வைத்து கொண்டிருந்தார். அதை அது போலவே எழுதினார், அது போலவே பேசினார், அது போலவே வாழ்ந்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அவருடைய அரசியல் செயல்பாடுகளில் தவிர்த்து அவருடைய ஆட்சி அதிகார செயல்பாடுகளில் அந்த கொள்கைகளுக்கும் ஈவுதாவு பண்ண வேண்டிய நிலவரத்துக்கு தள்ளப்பட்டது இயற்கை. அது அப்படித்தான் போகணும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்படித்தான் ஆகணும் அப்படின்னு இருக்கு. அதே நேரத்தில் நம்ம சிங்களவன் சீமான் கேட்காங்கல்ல, இப்போ தமிழ் தேசிய இன உரிமை, உரிமை, உன் உரிமை எங்கெல்லாம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? யாரால் உன்னுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறாயா? இப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தம்பிகள் புரிஞ்சுக்கணும், இளவட்டங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், படிச்சுக்கிட்டு இருக்க தம்பி தங்கைகளும் புரிஞ்சுக்கணும். அண்ணன் இப்போ 1000 ரூபா உதவித்தொகை வேணாம் அப்படிமா, என் பிள்ளைகளுக்கு உதவித்தொகையா வேணாம் அப்படிமா, எல்லாமே வேணாம்மா, தமிழ் புதல்வன் திட்டமா வேணாம்மா. அது அண்ணனுக்கு வந்து திறநிதி வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அதனால அண்ணன் அந்த வார்த்தைகளை சீமான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம தமிழ் பிள்ளைங்கள் படிக்கிறதுக்கு எல்லாமே தேவைப்படுது, அரசனுடைய உதவிகள் தேவைப்படுது. எல்லாரும் செழிப்பாக இருக்கல. 60 ஆண்டு ஆட்சி காலத்தில் செழிப்பாக இல்லாமல் வைத்தது யார் தவறு? என்னடா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற? எல்லா வளமும் இருந்தாலும் எல்லோருக்கும் எல்லாமும் இருந்து விட வேண்டும் அல்லவா? உடல் ஆரோக்கியம் இருக்கணும்ல. அது அப்போ ஆரோக்கியம் கேடும் உணவை நீ கொடுத்து விட்டாயா? அதுக்கும் அப்படி பேசிக்குவான். ஆரோக்கியம் இப்போ எந்த ஒரு காற்று மாறுபாட்டினால் கூட நம்மளது ஆரோக்கியம் கெட்டு போகுது. தற்குறித்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு காற்றினுடைய மாறுபாடு காரணமாக வடதிசை காற்று மாறி தென் திசை காற்று வீசினால் கூட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. குளிர்ந்த காற்று வீசுது, அத்தோடு மழையும் வருகிறது, அப்படின்னாலும் நம்மளுடைய உடல்நிலை மாற்றம் ஏற்படுது, வைரஸ்கள் பரவுது. கடும் வெயிலாக இருந்தாலும் சீதோஷ்ண நிலை வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற முறையில் சில நோய்கள் பரவுது. அப்போ அதிலெல்லாம் பாதிக்கப்படுதமே வெவ்வேறு விதமாக பாதிக்கப்படுது. இப்படி பல விதமான பாதிப்புகள் மனிதருக்கு இருக்குப்பா. அப்போ அதில் ஏற்றத்தாழ்வுகள், அந்த பொருளாதார வீக்கம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் வந்துடுது.
கேட்டியா? ஜாதிய படிநிலைகளை ஒழிப்பதற்காக பெரியார் அவர் முயற்சித்தார், முயற்சித்து கொண்டே இருந்தார். அதனால தான் நம்ம பக்கத்தில் நம்ம மாநிலத்தில் அந்த ஜாதியை பேருக்கு பின்னால் போடாத திறந்தாங்க. ஆனால் அதை போட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருப்பது இந்த குடிதேசிய சிங்களவன் சீமான் தான். அது மக்கள் முதல்ல உணரணும். இப்போ தேசிய கல்விக் கொள்கை வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அவன் சொல்லுதான், மாநில கல்வியில் படிக்கின்ற மாணவ மாணவியருக்கு பட்டங்கள் வழங்கப்படாது, அந்த பட்டங்கள் அங்கீகரிக்கப்படாது அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா துணைவேந்தரா யாரை வேணாலும் நியமிப்பேன். ஆமாம், அவன் கல்வியாளராக இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் நம்ம அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி, சிங்களவன் சீமான் சொல்கிற மாதிரி ஆடு மாடு மேய்ப்பவனாக இருந்தால் கூட பரவாயில்லையா? அவன் வந்து என்னது பின்னாடி பூணூல் போட்டிருக்கானா, சட்டையை கழட்டினா பூணூல் திருதா, அவனை நியமிப்பேன். அவன் கோயிலில் மணி ஆட்டினா இல்லையா, மணி தானே ஆட்டு தான், அதனால் அவனை எங்கே நியமிப்பேன்? துணைவேந்தராக நியமிப்பேன், பதிவாளராக நியமிப்பேன். ஏற்கனவே 12 ஜட்ஜி இருக்காங்களாம் எங்கே நம்ம உயர்நீதிமன்றத்தில். யார்? அவாள்கள் தான். இன்னும் வேறு 4 பேரை நியமிக்க போகிறாங்களாம், அவாள்கள் தான். இதெல்லாம் நம்மளுடைய உரிமையில் கை வைப்பது, நம்மளுடைய உரிமையில் கை வைப்பது. இது யார் கை வைக்கான்னா அண்ணன் சொல்லுதாம்ல, என் பாட்டை பாரதி என் பாட்டை அப்படின்னு சொல்லாம்ல, அந்த பாப்பான் பாரதியினுடைய வகையாராக்கள் தான். இந்த பாப்பான் பாரதி இருக்காமல்ல, ஒரு பாட்டையே, ஒரு பாட்டு 8 வரி கொண்ட ஒரு பாட்டையே முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கான். 4 வார்த்தைகள் மட்டும்தான் தமிழ் வார்த்தைகள் வரதான், மிச்சம் எல்லாமே சமஸ்கிருத வார்த்தைகள் தானா. அப்போ சமஸ்கிருதத்தின் மீது, அது சமஸ்கிருதம் நாடாக தலைத்தோங்க வேண்டும். எது? பாரதம் சமஸ்கிருத நாடாக தலைத்தோங்க வேண்டும். இது தமிழ்நாடு இங்கே தமிழ் தலைத்தோங்க வேண்டும் அப்படின்னு தான் பாரதியினுடைய நிலைப்பாடு. அந்த பாரதி சிங்களவன் சீமானுக்கு பாட்டன் ஆகி போகிறான் அப்படின்னு வச்சுக்கேன். அப்போ உரிமை எங்கே இருக்கு? எது உரிமையை யார் மறுத்திருக்கா? நம்மளுடைய உரிமைகளை பூரா அவன் காவு வாங்கிட்டு இருக்கான். கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது, ஆனால் நம்மளை கலந்தாலோசிக்காமலே எல்லா திட்டங்களையும், குலக்கல்வி திட்டங்கள் முதற்கொண்டு எல்லா திட்டங்களையும் அவனே கொண்டு வரான். நம்ம மேலே நம்ம கல்விக்கான உதவித்தொகைகளை எதையும் கொடுக்க மாட்டேக்கான். ஆனால் அண்ணாமலை இங்கே இருந்துக்கிட்டு பொய்யா ஊற்று விடுதான், 44,000 கோடி கொடுத்தாங்க, அதை என்ன பண்ணுனாங்கன்னு. 44,000 கோடி யாருக்கு கொடுத்த? சமஸ்கிருதத்துக்கு 1628 கோடி ரூபா சமஸ்கிருத வளர்ச்சிக்கு கொடுக்க, செத்த மொழிக்கு கொடுக்க. தமிழுக்கு எத்தனை கோடி கொடுக்க? வெறும் 28 கோடி ரூபா. ஆனால் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு ஐயோ கோஷம் போடுவாங்களாம், தமிழை மதிப்பாகலாம்.
இதெல்லாம் நம்மளுடைய உரிமைகளை பறிக்கின்ற செயல், பறித்து விட்ட செயல். ஆனால் இது உரிமை இல்லை, தமிழ் தேச இன உரிமை. அது என்னடா உரிமை? இந்த உரிமையெல்லாம் போயிட்டுன்னா நீ படிக்கணும், தற்கூரியா இரு அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கொண்டாந்து தள்ளிட்டானா, அப்போ 5ஆம் வகுப்பு முடிக்கிறதுக்குள்ளே உன்னை தேர்வு வச்சு உன்னை இடைநிற்றலுக்கு கொண்டாந்து விட்டுட்டான்னா, உன்னுடைய உரிமையை அப்படியெல்லாம் பறித்து போட்டான்னா, நீ படிக்கிறதே நீ பேசுகிற ஆடு மாடு மேய்க்கணுங்க நிலைக்கே போயிட்டேன்னா பிறகு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ என்ன உரிமையை மீட்டெடுக்க போற? ஆட்சி அதிகாரத்திற்கு தமிழன் வந்து விட வேண்டும். அந்த ஓர்மை என்பது அனைத்து பிரிவினரும் உட்படுத்தப்பட்ட ஓர்மைதான் ஓர்மை தமிழன். அதுக்குள்ளதான் நீ வரணும். தமிழ் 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 அமிழ்து அப்படின்ட்டு நீ இது பண்ணதில்ல. அதே மாதிரி தான் திராவிட அப்படிங்கிறது தான் தமிழ் அப்படின்னு புரிஞ்சிட்டு மருவி இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வல்லுநர்கள்லாம் சொல்லுதாங்க. நம்ம அந்த இதுக்குள்ள போண்டாம். நீ எதை ஒன்றை மறுக்காமலும் உனக்கானதை பெறுவதற்கான வேலையை நீ செய்யணும்ல. நீ எதை மறுக்கணுங்க? திராவிடம் இருக்கக்கூடாது, அதை மறுத்துறோம். மறுத்து நம்ம தமிழ் தேசிய இன விடுதலை, இனத்தின் விடுதலை, இனத்திற்கான விடுதலை என்பது என்ன? நீ கல்வி எல்லா வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் முன்னுக்கு வரணுமே. 12 பேர் பார்ப்பான் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது எந்த நீதிபதியும் நம்ம குறை சொல்வதற்காக சொல்லல, ஒரு பிரிவினருக்கு மட்டுமே 3% மட்டுமே இந்திய திருநாட்டில் இருக்கின்ற ஒரு பிரிவினருக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அவங்களுக்கான மைலேஜ் அதிகமாக இருக்குல்ல. நாம் எங்கோ பின்னாடி கிடக்கும் ஓட்டப்பந்தயத்தில், நம்ம எங்கோ பின்னாடி கிடக்கும், திருச்செந்தூர் கடலுக்கு அப்பால கிடக்கும். அவன் எங்கே இருக்கான்? டெல்லியில் இருக்கான் அப்படின்னு வச்சுக்க. அப்போ நம்ம எங்கேருந்து எங்கே ஓட போகிறோம்? எப்போ அவனை முந்துவோம்? வாய்ப்பே இல்லை ராஜா. அப்போ உன்னுடைய இன விடுதலை எது? நீ இந்த மாதிரியான விடுதலைக்கு உரிமைக்கு பாடுபடாம நீ ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விட்டால் எல்லாம் கிடைத்து விடும் என்றால் நீ அந்த பூஜ்ஜியத்துக்குள்ள தானே உன் ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேண்டியிருக்கு. அவன் அந்த ஆளுநர் குட்டுனா அவன் குட்டுக்கு நீ கீழ்ப்படிய வேண்டியிருக்கு. இப்போ இந்த இது என்னது, என்னம்மா ராஜமாதா, தேமுதிக கட்சிக்கு ராஜமாதா ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அது என்ன இளவு பேர் எனக்கு வரல போங்க. அந்த அம்மா வந்து என்ன சொல்லுது, ஆளுநருக்காக அந்த அவர் தான் வேண்டி கேட்காருல்லங்க, 2 தடவை பாடிட்டு போங்களேன்.
ஏற்கனவே அந்த அம்மா சொல்லிச்சுது, சின்ன பையன்னு ஜெயிக்க விட்டுருக்கப்படாதா, ஏற அவர் மகனை சின்ன பையன்ட்டு. தேர்தல் வந்து விட்டால் சின்ன பையன் பெரிய பையன் என்ன இருக்குது? ஒரு வாக்கில் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெற்றவர் வெற்றி பெற்றவரே. அவர் வெற்றி பெறுவதற்கு தான் யாரும் முயற்சி பண்ணுவாங்க. நீ சின்ன பையனை கொண்டு ஏன் தேர்தலில் நிப்பாட்டின? ஏன் நீனே நின்றுருக்க வேண்டியதானே? அனதா ஓட்டுக்கு தானே உன் பையனை நிப்பாட்டின, நீனே நின்றுருக்க வேண்டியதானே? நீ தானே அந்த கட்சியினுடைய ராஜமாதா. அந்த அம்மா சொல்லுது, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட தேசிய கீதம் பாடிட்டு போங்களேன், இதில் என்ன கெட்டு போகுது? அப்போ அந்த சட்டமன்ற மரபு மாண்பு இதெல்லாம் வந்து மரபுகளை உடைக்கலாம், தவறுலாம் ஒன்றும் இல்லை, எதையும் தவறுன்னு சொல்லலை. மரபுவாகத்தான் எல்லாம் இருக்க வேண்டும் என்று நாம் வாதிட வரல. ஆனால் எது ஒன்றின் மீது வெறுப்பு கொண்டு அதை மீறிட வேண்டும், உடைத்திட வேண்டும் யார் அப்படி நினைத்து ஆணவமாக செயல்பட்டால் அந்த ஆணவத்தை உடைத்திட வேண்டும், நொறுக்கிட வேண்டும், ஒழித்திட வேண்டும். அதுதான் திராவிட பாலிசி, அதுதான் திராவிட நாடுடைய தமிழ்நாட்டினுடைய மாடல். இதில் எந்த கருத்துக்கள் மாற்றாக இருந்தாலும் ஒரே கருத்தாக தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கருத்தை முன்வைத்து திமுகவின் பின் அணிவகுப்பார்கள். அதில் வந்து இந்த சிங்களவன் சீமான் வந்து சும்மா கூவி ஒரு புத்தக நிகழ்ச்சி நிரலில் போய் புத்தக வெளியீட்டில் போய் கூக்குரல் இதெல்லாம் வந்து அவர்களை சிக்கலுக்கு உள்ளாக்குவது. உன்னுடைய பேடித்தனத்தை கொண்டு அங்கே உன்னுடைய மாட்சிமை மாதிரி மீசையை முறுக்குவது மாதிரி நான் ஒரு சொல் விதைத்தால் அது கலவரக்காடாக மாறிவிடும், அது இல்லைன்னா நான் அரை நாள் லீவ் போட்டு அரை நாள் அங்கேயே செலவிட போகிறேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஈனத்தனமான பேச்சுடா சிங்களவன் சீமானே. அது வெறும் ஈனத்தனமான பேச்சு. இப்போ ஆரம்பித்த டாபிக்கு வரணும்ல. திரள் நிதியை சேலத்தில் திரட்டியிருக்காங்க. ஐயா சுபவீ சொன்னதெல்லாம் நான் 1% வாக்கு தான் அப்படின்னு சொன்னாருங்களா? அது அப்படி இருந்தால் திரள் நிதி அங்கே அவ்வளோ திரளுமா? ஐயோ பாருங்க ஐயா, அந்த வீரபாண்டி ரஞ்சித்துங்கிறவர் அந்த மாவட்ட தலைவர், நாம் தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் குடிச்சிட்டு ஆட்டம் கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு கிடக்காரு. பார்த்துட்டு இல்லை, இது அவர்தானா? இது எப்படி ஏதோ ஒரு இருட்டுக்குள்ளே யாரோ நடந்தது, இது அவர் தான் கன்ஃபார்ம் பண்ணி காணொலி எல்லா பக்கமும் பரவிக்கிட்டு இருக்கு, அவர் தான் அப்படின்ட்டு. அன்னை மறுநாளே போய் இன்னைக்கு போய் கலந்துட்டார். அங்கே உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் விலகிட்டா கூட இடதும் வலது பக்கமாக தன்னுடைய ஜாதிக்காரர்களையே முன்னிறுத்தி அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துருக்காரு. அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிங்களவன் சீமான் அதை முன்னெடுப்பதில் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை.